திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி என்று இந்த பதிவை நான் ஆரம்பிக்கின்றேன் நண்பர்களே. நம்முடைய பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய சில பொருட்கள் இருக்கின்றது. என்னென்ன பொருட்கள் நம்முடைய பூஜை அறையில் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே பார்க்க போகின்றோம். தினசரி காலை மாலை இரு வேளைகளும் நம்முடைய வீட்டில் உள்ள பூஜை அறையில் பூஜைகள் செய்து இறைவனை வழிபாடு செய்து வருகின்றோம் இல்லையா? எப்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை சில இந்து சாஸ்திரங்கள் நமக்கு தெளிவாக சில குறிப்புகளை குறிப்பிட்டிருக்கின்றன. கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவதாக இருந்தாலும் சரி, வீட்டிலே வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, அதற்காக சில வரைமுறைகள் என்பது இருக்கின்றது. இந்த முறைப்படி நம்முடைய வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டால் அதற்குரிய பலன் என்பது முழுவதுமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நம்முடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க செய்யக்கூடிய இடங்களில் முக்கியமான ஒன்றுதான் இந்த பூஜை அறை. வீட்டில் எப்போதும் ஒரு தெய்வீகத்தன்மையும் நேர்மறை ஆற்றலும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த அறை எப்போதுமே தூய்மையாக இருக்க வேண்டுங்க. அந்த பூஜை அறையை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். நம்முடைய பூஜை அறையில் எத்தனையோ விதமான சுவாமி படங்கள், சிலைகள் உட்பட பலவும் இருக்கும் இல்லையா? இதில் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் உட்பட பலவும் வைத்திருந்து நாம் வழிபடுவோம். நம்முடைய பூஜை அறையில் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் இருக்கின்றது. அதே மாதிரி நம்முடைய பூஜை அறையில் தினமும் எப்படி வழிபாட்டினை மேற்கொண்டால் வீட்டில் நன்மைகள் பெருகுவதுடன் தெய்வீக ஆற்றல் என்பது முழுவதுமாக கிடைக்கும். நம்முடைய வீட்டில் மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்திருக்க வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்யப்படுவதாக சொல்லக்கூடிய பொருட்களில் ஒன்றான கண்ணாடியை அவசியம் வைத்திருக்க வேண்டுங்க. இதற்கு தினமும் பூஜை செய்யும் போது தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். இந்த கண்ணாடியில் தெய்வத்தின் உருவமும் அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய வீட்டிற்கு வரும் முன்னோர்களின் உருவமும் பிரதிபலிப்பதால் வீட்டிலே ஒரு அமைதியான நிலை, ஒரு தெய்வீக ஆற்றல் என்பது நிச்சயமாக நிறைந்திருக்கும் என்பதுதான் உண்மை. அதே போல பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் ஆன விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலும் சரி, அவசியம் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபட வேண்டுங்க. வீட்டில் உள்ள தெய்வ சிலைகள் படங்களுக்கு பூஜை செய்யும் போது வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்துவிடக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து தான் பூஜை செய்து வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக தினமும் ஒரு உணவு சமைத்து படைக்க முடியவில்லை என்றாலும் சிறிது கற்கண்டாவது வைத்து வழிபட வேண்டும்.
சுவாமி படங்களுக்கு முன்பு ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பு ஆகிய மங்கள பொருட்களை நிரப்பி வைத்து பூஜை செய்வது சிறப்பானதாகுங்க. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் விநாயகரின் பாதத்திற்கு அருகில் எப்போதும் ஒரு சிறிய அரிசி வைத்திருக்க வேண்டும். இதனால் வீட்டில் எப்போதும் உணவு பற்றாக்குறை, வறுமை ஏற்படாமல் இருக்கும். பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் தண்ணீராகும். தண்ணீர் இல்லாமல் ஒருபோதும் பூஜை செய்யவே கூடாதுங்க. பூஜை அறையில் எப்போதும் பஞ்ச பாத்திரத்தை காலியாக வைக்கக்கூடாது. சிறிது தண்ணீரும் அதில் ஓரிரண்டு துளசி இலைகளும் அல்லது ஏதாவது ஒரு மலர்கள் போட்டு தான் வைத்து வழிபட வேண்டும். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒன்பது பொருட்கள். உங்கள் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றல்களுடன் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொண்டு வர உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைத்திருக்க வேண்டிய இந்த ஒன்பது பொருட்களை பற்றி இப்போது பார்ப்போம். முதலாவதாக தெய்வங்களின் படங்கள் அல்லது சிலைகள் வைத்து வழிபடுவது. பூஜை அறையில் தெய்வங்களின் படங்களை கண்டிப்பாக வைத்து வழிபட வேண்டும். விநாயகர், துர்க்கையம்மன், குபேரர் இல்லைனா பைரவர் வடக்கு நோக்கியும், விஷ்ணு, பிரம்மா, மகேஸ்வரர் ஆகியோரின் புகைப்படங்களை கிழக்கில் நோக்கி வைத்து வழிபடுவதும் சிறந்த பலனை தருங்க. நம்முடைய பூஜை அறையில் புனித நூல்களை வைத்து எப்போதாவது ஒரு முறை படித்து உங்கள் மனதில் அமைதியை ஏற்படுத்த கண்டிப்பாக உதவும். ஆகையினால புனித நூல்களை வைத்து வழிபடுவது சிறந்தது. புத்தகங்கள் சுத்தமாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையிலும் வைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பூஜை அறையில் ஒரு சிறிய மணியை வைத்து வழிபடும் நேரத்தில் அதை அடிப்பது உங்கள் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். அதே வேளையில் தீய சக்திகளை வீட்டிலிருந்து விலக்கி வைக்கும் என்று நம்முடைய இந்து புராணங்கள் தெளிவாக கூறுகின்றது. கலசம் பெரும்பாலும் வீட்டில் புனித நீரை வைக்க பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். உங்கள் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றல்களை கொண்டு வர பூஜை அறையில் வடகிழக்கு பகுதியில் இந்த கலசத்தை வைத்து வழிபட வேண்டும். உங்கள் பூஜை அறையில் மௌலி ரோலை வைக்க கண்டிப்பாக மறக்கவே கூடாதுங்க. இது உங்கள் மணிக்கட்டில் கட்டக்கூடிய ஒரு புனிதமான நூல். தூசிப்படாத ஒரு சுத்தமான இடத்தில் வைத்து வழிபட வேண்டுங்க. பூஜை பொருட்களில் ஒன்றான கற்பூரம் நம்முடைய சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துகிறது என்று நம்பப்படுகிறது. தீய சக்திகளை வீட்டிலிருந்து போக்கவும் உங்கள் மனதில் ஒரு அமைதியான நிலையை ஏற்படுத்தவும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு பூஜை பொருள் என்றால் அது கற்பூரம்தான். பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது விளக்கேற்றி வழிபட வேண்டும். உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தியா அல்லது மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பது எதிர்மறை ஆற்றலை அழிக்க உதவுகிறது.
வாஸ்துபடி வணங்கும் நபரின் வலது பக்கத்தில் ஒரு தியாவை வைத்து வழிபட வேண்டும். உங்கள் பூஜை அறையில் சுத்தமான தண்ணீர் நிறைந்த ஒரு பாத்திரத்தை வைத்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தெய்வங்களுக்கு பிரார்த்தனை செய்ய இந்த கொள்கலன்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது உங்கள் பிரார்த்தனையுடன் தொடங்குவதற்கு முன்பு உங்கள் கைகளை சுத்தப்படுத்த இதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் பூஜை அறையில் பூக்கள் மற்றும் பழங்கள் வைத்திருப்பது தெய்வங்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கான ஒரு அறிகுறியாகும். ஆகையினால் எப்போதுமே நம்ம இறைவனை வழிபடும் பொழுது பூக்கள் பழங்கள் வைத்து வழிபடுவது சிறந்த பலனை தரும். உங்களுடைய பூஜை அறையை முன்பை விட அழகாகவும் மணமிக்கதாகவும் மாற்ற இந்த பூக்கள் உதவுகின்றது. ஆகையினால் மல்லிகைப்பூ, பன்னீர் பூ, ரோஜா பூ இந்த மாதிரியான உதிரி பூக்கள்களை வைத்து பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு அலங்காரம் செய்து நீங்கள் வழிபடுவது மிகுந்த பலனை தரும். பூஜை அறையை நாம் எப்போதுமே தூய்மையாக வைத்திருப்பது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் என்பதுதான் உண்மை. அதே மாதிரி பூஜை அறையில் நாம் வழிபடுவதற்கு முன்பு பூஜை அறையை நாம் தண்ணீரால் நன்கு சுத்தம் செய்துவிட்டு இறைவனின் புகைப்படங்களுக்கு, சிலைகளுக்கு மலர்கள், பழங்கள் எல்லாம் வைத்துவிட்டு கற்பூர ஆராதனை காண்பித்து இறைவனை நாம் முழுமனதார வழிபட வேண்டும். பூஜை அறையிலே அமர்ந்தபடி நாம் யோகா பயிற்சியினை மேற்கொள்ளலாம். அவ்வாறு நாம் யோக பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது இறைவனின் ஆற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இப்படி பல அற்புதமான சக்திகள் நிறைந்த அறைதான் நம்முடைய இந்த பூஜை அறை. பூஜை அறையை நாம் தூய்மையாக வைத்து இறைவனை எப்பொழுதுமே வழிபடும் பொழுது இறைவனின் ஆற்றல் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இறைவனின் அருள் நம்முடைய இல்லத்தில் பரவி இல்லத்தில் எப்பொழுதும் ஒரு நேர்மறை ஆற்றல் பரவி இல்லம் என்பது ஒரு மகிழ்ச்சி நிறைந்த இல்லமாக இருக்கும். நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு பூஜை அறை வழிபாட்டினை சிறு வயதிலிருந்தே நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு நாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது ஒழுக்க நெறிகளை பின்பற்றி அவர்கள் வாழ்க்கையில் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் மாறிவிடுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இறைவனின் ஆசி அவர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பதிவிலே கூறியுள்ள இந்த பூஜை பொருட்களை கண்டிப்பாக வைத்து நாம் இறைவனை வழிபடும் பொழுது இறைவனின் ஆசி என்பது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. அடுத்து ஒரு ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.